Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் எள்ளோதரை தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணலாம். சாதம் வடிச்சிட்டு நான் இந்த மிளகா வத்தல் வறுபடுறதுக்காக கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது பண்ணுறதுக்கு வெறும் 5 நிமிஷம் தான். சாதம் வடித்து வச்சிட்டேன்னா போதும். டக்குன்னு இது பண்ணி ஒரு காரக்கறி ஏதாவது தொட்டுன்னு சாப்பிட்றலாம். இதுக்கு நான் சேப்பங்கிழங்கு கறி தான் பண்ண போகிறேன். ஒரு 4 மிளகா, உங்களுக்கு உரப்பு எப்படின்னு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருவோம், வறுத்துருவோம். மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ஓஹோ, டப்புன்னு தெரிஞ்சிச்சு.
கையில் பட்டுருச்சா?
டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. கருப்பு உளுந்து போடலாம், இதுவும் போடலாம். நான் இதை எடுத்து வச்சுட்டேன் மறந்து போய், அதனால் நான் உருட்டு உளுந்தே போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து இருந்தால் கருப்பு உளுந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தனியா,
இங்கே போட வேண்டியது தானே, தனியாக தெரியும்.
மிளகு ஒரு 7-8. ஏன்னா மிளகா போட்டிருக்கோம், அதனால மிளகு குறைச்சி போட்டுக்கோங்க. மிளகா குறைச்சிங்கன்னா, மிளகா வத்தலை குறைச்சிங்கன்னா மிளகு கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாதம் கிளறுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இதுக்கு வந்து எண்ணெய் விட தேவையில்லை. நல்லா இந்த ஏற்கனவே மிளகா வத்தலுக்கு நம்ம விட்ட எண்ணெயிலே அது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடும். வாசனை வர்ற அளவுக்கு வறுபடட்டும். அந்த வறுபட்டுட்டு இருக்கும்போதே நம்ம வந்து எள்ளு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் நான். அதை இதில் சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன்னா இந்த ஸ்பூன் அளவு 1 2 சொன்னால் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் அதை ஆக்சுவலாக ஸ்பூனில் அளந்தே போடலை, கண் அளவுன்னு சொல்லுவாங்கள்ல, எக்ஸாக்டாக இருக்கா?
ம். ஆ.
3 டேபிள் ஸ்பூன் அளவு. நான் டேபிள் ஸ்பூன்னும் போது ஸ்பூன், நான் ஆர்டினரி ஸ்பூன் அளவு இருக்காது, கூட இருக்கும், கூட இருக்கும்.
கொஞ்சம் நிறையா இருக்கும். அதான் கொஞ்சம் நிறையா இருக்கும்.
3 ஸ்பூனு 4 ஸ்பூன் அளவு டேபிள் ஸ்பூன்றது சாதாரண. இந்த சூட்டில் இது நல்லா வறுபட்டுரும். இது தெரிச்சே பாதி வெளியே போயிடும்.
மூடி போட்டு எங்கேயும் போயிடக்கூடாது, கருகி போயிடும். இதுவே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சூட்டில் இது ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிக்கலாம். இதில் வந்து அப்படியே சாதத்தில் கலர்னோம்னா ரொம்ப மென்னியை பிடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தாளித்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து சாதத்தில் கிளறிடலாம். இந்த சூட்டில் கட்டி பெருங்காயம் இருந்தால் போடுங்க, இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். என்கிட்ட கட்டி பெருங்காயம் வாங்கணும், அதனால் நான் இப்போ இது மாத்திரம் சேர்த்துக்கிறேன். தூள் பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இந்த மிக்சி ஜார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சிக்கலாம். இது நம்ம இந்த பொடிக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்தில் நாங்கள் வந்து சாதத்தில் வந்து உப்பு போட்டு வடிக்கிற பழக்கம் கிடையாது, அதனால் இதில் உப்பு சேர்த்துக்கோம். இதை அப்படியே கொட்டி நம்ம தாளித்து கொட்டி கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ உங்கள் எது விருப்பமோ அதை இது பண்ணி சாதம் கிளற போகிறோம். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
வாவ், ஆஹா, வாசனை பிரமாதமாக இருக்கு.
ஒரு குட்டி ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்பூன் விட்டுப்போம். ஏன்னா அதில் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். இந்த ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா சாதாரண டீஸ்பூனில் பாதி தான், ரொம்ப குட்டி ஸ்பூன் தான். இந்த தாளிக்கிறது வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால நான் இந்த உளுந்த பருப்பு கருப்பு உளுந்து போட்டுட்டேன், என் ஃபேவரட். அப்புறம் முந்திரி பருப்பு ஒரு 5-6, கருவேப்பிலை, லைட்டாக பெருங்காயம். தாளிச்சாச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடியை வந்து இதில் சேர்த்துக்குவோம். உப்பு வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு இது பண்ணி இந்த தாளிச்சதையும் இதோட கலந்துக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் ட்ரையாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. ஆனால் சுடுற சாதமாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லது.
இப்போ ஆறுன சாதமாக இருந்ததுன்னா?
ஆறுன சாதமாக இருந்ததுன்னா எண்ணெயை சூடு பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை எண்ணெயை விடாமல் சூடு பண்ணிட்டு விட்டிங்கன்னா எப்போவுமே லைட்டாக சூடு பண்ணணும், புகை வர்ற அளவுக்குலாம் இது பண்ண வேண்டாம். லைட்டாக சூடு பண்ணிவிட்டு விட்டுக்கோங்க. இந்த சூப்பரான எம்மியான ஹெல்த்தியான டிஷ்ஷு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Nandhini's Pantry subscribe பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். காக்காக்கு எடுத்து வச்சிடலாம்.
கொஞ்சம் ஒரே ஒரு கட்டி சாதம் இருந்திருக்கு போல இருக்குது. பாக்கி முந்திரி பருப்பு வைப்போம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். கா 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 கா. டேஸ்ட் பண்ணி பார்த்துவோம். கொஞ்சமாக எடுப்போம். உதிரு உதிராக இருக்கனால கீழே சிந்தும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.